அதாவது வந்து இங்கிருந்து மருத்துவம் படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போறாங்க மாணவர்கள் அப்படிங்கும்போது நிறைய நாடுகளுக்கு போறாங்க. அதுல பிலிப்பைன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டாப்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பயணப்பட்டுட்டு இருக்காங்க பிலிப்பைன்ஸ்க்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பட் நம்மளுக்கு பேசிக்காக பேரண்ட்ஸ்க்கு வர டவுட் என்ன அப்படின்னா, இந்த எஃப்எம்ஜிங்கிற ஒரு எக்ஸாம் இருக்குல்ல, டாக்டர் முடிச்சுட்டு வந்து ஐ மீன் இங்கே வந்து எழுதணும், அதுக்கான லைசன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற எக்ஸாம்ஸ். ஸோ சில விஷயங்கள் இருக்கு அதில். இந்த யூனிவர்சிட்டி தான் வந்துட்டு ஒர்க் ஆகும், இந்த யூனிவர்சிட்டி ஒர்க் ஆகாது, அந்த மாதிரி நம்ம கைட்லைன்ஸ் இந்தியன்ஸ் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சில கைட்லைன்ஸ் இருக்கு. ஸோ அப்படி அந்த கைட்லைன்ஸோட பிலிப்பைன்ஸ் யூனிவர்சிட்டி எதெல்லாம் மேட்ச் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய வெளிநாடுகளில் பேரண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணி போகிறாங்க. ரஷ்யா போகிறாங்க, சைனா போகிறாங்க, உக்ரைன் போகிறாங்க, ஜார்ஜியா போகிறாங்க, பிலிப்பைன்ஸ் போகிறாங்க, இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் போகிறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறப்போ நான் பொதுவாக பேரண்ட்ஸுக்கு கொடுக்குற அட்வைஸ் வந்து ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் நோட் பண்ணணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா டியூரேஷன். ரெண்டாவது விஷயம், அவங்க படிக்கக்கூடிய கண்ட்ரியில் நம்ம ஊரில் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நைன்டீன் சப்ஜெக்ட்ஸ் மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்களா. மூணாவது விஷயம், அவங்க படிக்கக்கூடிய கண்ட்ரி லாங்குவேஜ் வந்து மஸ்ட். ஏன்னா அது நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரியா இருக்கிறது பெட்டர். அடுத்தது வந்து அவங்க அங்க படிக்கிற காலத்துல ஹாஸ்பிட்டல்ல வந்து கிளினிக்கல் எக்ஸ்போசர்ஸ் இருக்கா, அந்த கிளினிக்கல் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் இருக்கா, ப்ளஸ் அந்த ப்ராக்டிஸ் பண்றப்போ அந்த நாட்டில், அதாவது எந்த நாட்டில் மெடிக்கல் படிக்க போறாங்களோ அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். இதை தாண்டி அவங்க ரிட்டர்ன் இந்தியா வந்த பிறகு எஃப்எம்ஜின்னு ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாம்ல எந்த கண்ட்ரியில படிக்கிறவங்க அதிகமாக பாஸ் பண்றாங்க அப்படின்ற சர்வே டேட்டாஸ் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் எடுத்தா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் எல்லா கண்ட்ரிக்கு போனாலும் கூட பிலிப்பைன்ஸ்ல படிச்சுட்டு வர்றவங்க நூறு பேர் அந்த எக்ஸாம் எழுதுனாங்கன்னா எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பாஸ் பண்றாங்க. எனிவேர் இன் டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்ட்ல போனாலும் பிலிப்பைன்ஸ்ல படிச்சுட்டு வந்த டாக்டர்ஸ் ஒரு பத்து டாக்டர்ஸ் அஞ்சு டாக்டர்ஸ் இருப்பாங்க.
ம். ம்.
மற்ற நாடுகளில் போய் படிச்சுட்டு வர்றவங்க பிலோ டுவெல் பர்சன்டேஜ்ல தான் அந்த பாசிங் பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவங்க படிக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியாவோட சிமிலர் கிளைமேட் இருக்கிற கண்ட்ரியில போய் படிக்கிறாங்க. ஏன்னா பிலிப்பைன்ஸ் வந்து நம்ம சிமிலர் கண்ட்ரி சிமிலர் கிளைமேட் இருக்கிற கண்ட்ரின்றதால நம்ம ஊர்ல என்ன டிசீஸ் இருக்கோ இந்த எல்லா டிசீஸும் பிலிப்பைன்ஸ்ல இருக்கிறதால ஸோ அங்க படிச்சுட்டு அவன் ஈஸியா வந்து இங்க எஃப்எம்ஜியை கிளியர் பண்றான்.